என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். இந்த விடியலில் உனக்கான வெற்றி செய்தியோடு உன் அம்மா உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் என்றால் நிச்சயமாக இன்றே இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என் குழந்தையே, அம்மாவினுடைய சந்தோஷத்திற்கு காரணத்தை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இந்த விடியல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எண்ணி முதலில் இறைவனுக்கு நன்றி சொல்லி அதன் பிறகு இந்த நாளை நீ தொடங்க வேண்டும். ஒவ்வொரு விடியலையும் உனக்கு கொடுத்ததற்காக நீ நன்றி சொல்லி பழகும் பொழுது நிச்சயமாக அடுத்த நாள் விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே ஒருவருக்கு நாம் நன்றிகளை சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கு மேன்மை கிடைக்கும். எல்லா விஷயங்களையும் நம்மால் சரியாக செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். உன்னோடு நான் இருப்பதையும் இனி உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பதையும் எந்த நொடியிலும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் தெரியுமா? உன் தாயானவள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்த்திவிட்டேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் யார் என்று உனக்கு அடையாளம் காண்பித்து விட்டேன். இனிமேல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திட்டாலும் சரி, கடைசியில் நமக்கான வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். அதையும் உன் தாயானவள் என் முன்னிலையில் அதை உனக்கு நான் கொடுத்தே தீருவேன். யாரும் எந்த விஷயத்தையும் நினைத்து இந்த வாழ்க்கையில் பெரிதாக வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் தாயின் அன்பும் அரவணைப்பும் நமக்கு கிடைத்தால் போதும் என்று நினைக்கின்ற உனக்கு நான் இருந்து சர்வ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நீ புரிதலில் கொண்டு உன்னோடு நான் இருப்பதை நீ உணர வேண்டும்.
நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது அம்மாவினுடைய வார்த்தைகள் அவர்களின் செவி வந்து சேரும். என்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரும். என்ன விஷயம் என்று யோசித்து பார். ஒரு நொடி உன் தாயானவள் உனக்கு அதை தெளிவுபடுத்துகின்றேன். என் குழந்தையே, எவ்வளவு விஷயங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும், எத்தனை மாற்றங்கள் நம்மை சுற்றி நடந்தாலும், கடைசியில் உனக்கு வாழ்க்கையில் பேரமைதியை கொடுக்கக்கூடியது இறை நம்பிக்கை மட்டும்தான். இறை பக்தி ஒன்றே இந்த வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் கடந்த ஒரு நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ கடந்து வந்த விஷயங்களும், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து உனக்கான நன்மைகளை தேடி கொடுக்கும் பொழுது தெய்வத்தினுடைய அன்பினால் மட்டுமே உனக்கு அத்தனையும் நடந்தது என்பதனை நீ மறந்து விடாதே. மனிதர்களை போலி என்று நீ சொன்ன பொழுதும், யாரையும் நம்ப முடியவில்லை என்று நீ நினைத்த பொழுதும், உனக்கு மிக பெரிய கஷ்டத்தை இவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்று நீ வேதனைப்பட்ட பொழுதும், உன்னை காக்க உன் அம்மா நான் முன்வந்து நின்றேன் அல்லவா? இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுத்தேன் அல்லவா? அது போதுமே. இனி எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய கட்டாயமில்லை. ஒவ்வொரு விடியலிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை பெருமகிழ்ச்சியையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்ட நொடி முதல் உனக்கே உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன நினைத்தாலும் சரி, இதையெல்லாம் கடந்து நீ பெருமகிழ்ச்சி அடையப் போவதை நீ உறுதி செய்து விட்டால் போதும். எதிர்பாராத பல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். அது எதிர்பாராத பல அதிசயத்தையும் நடத்தி கொடுக்கும். நீ என்ன நினைத்து எதை வேண்டும் என்று சொன்னாலும் சரி, எதை வேண்டாம் என்று விட்டாலும் சரி, உனக்கு எது சரி என்று உன் தாயானவள் எனக்கு தோன்றுகின்றதோ அதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவதை தடுத்து நிறுத்த இங்கு யாரும் கிடையாது. உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நான் யோசிக்கின்றேனோ அதை நீ கேட்காமலேயே நான் உனக்கு கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
வாழ்க்கை எப்பொழுதாவது தான் ஒரு சில வாய்ப்புகளை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றது. அந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பு உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதை என்னவென்று நீ சரியாக உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். எதிர்பாராமல் அத்தனையும் நடந்த பொழுதிலும் நீ உன்னுடைய மன உறுதியினால் அத்தனை விஷயங்களையும் உன்னுடையதாக நீ மாற்றினாயல்லவா? அது போதும். வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பெரிதாக தேவைப்படாது. வேறு எந்த விஷயங்களும் பெரிதளவில் உன்னை காயப்படுத்தாது. உன்னோடு இருப்பது இந்த வராகி எனும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவான நம்பிக்கையோடு எப்பொழுதும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நான் ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னை விட்டு விலகியது கிடையாது. ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நான் உன்னோடு இருப்பதை உனக்கு நான் பல முறை உணர்த்தியும் இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளுக்கும் பதிலாக உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று உறுதி செய்ய தயாராக இரு. என் குழந்தையே, யாருமே இல்லை என்று சொல்லி புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உனக்கானதை உன்னால் பெற முடியும் என்கின்ற மன உறுதி உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இனிமேல் எதற்கு தயங்கி நிற்கிறாய்? எதற்காக நீ ஒதுங்கி நிற்கிறாய்? முன்னே வா என் குழந்தையே. யார் தயங்குகிறார்களோ, யார் இந்த வாழ்க்கையில் எதையுமே அடைய முடியாமல் நிற்கிறார்களோ அவர்களுக்கு எத்தனைதான் இந்த வாழ்க்கை கொடுத்தாலும், எத்தனைதான் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தாலும் அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களும் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழந்திருக்கலாம். எண்ணற்ற விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைத்திருக்கலாம். ஆனால் இனி எதுவும் உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்றால் இந்த வராகியினுடைய அனுமதியினை நிச்சயமாக பெற வேண்டும். அது உண்மையில் உனக்கு தேவையில்லை எனும் பொழுது அம்மா அதனை ஒருபொழுதும் உன்னிடத்தில் வைத்திருக்க அனுமதி கொடுக்க மாட்டேன். அது உனக்கு தேவையான விஷயமாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அது உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து நீ எதையெல்லாம் உணர வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதையெல்லாம் சரியான புரிதலோடு நீ ஏற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு.
நல்ல விஷயங்களை நான் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ அத்தனையையும் உன்னுடையதாக மாற்றப் போகின்ற பேரதிர்ஷ்ட நேரம். எதற்கும் கலங்கி விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அம்மாவின் கரம் உன் கையை பிடித்திருக்கிறது என்பதனை நீ நம்பு. என் குழந்தையே, இந்த விடியலில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உனக்கு வெற்றியை நிறைவாக கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ பதற்றமடைந்தாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு விலகி உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நாம் யோசித்து யோசித்து கைவிட்ட ஒரு விஷயம் உனக்கு இப்பொழுது நடக்கப் போகின்றது. இந்த நொடிப்பொழுது உனக்கு என்னவென்று நீயாகவே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுத்து விட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். என் குழந்தையே, சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய கஷ்டத்தை கொடுத்தது என்பதனை நான் அறிவேன். சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய உண்மையான மனநிலையையும் நான் அறிவேன். ஆனால் உனக்குத்தான் இதை புரிந்து கொள்வதற்கு பல காலம் தாமதமாகிவிட்டது. இவர்கள் தத்ரூபமாக நடிக்கும் பொழுது என்ன செய்ய முடியும்? என் குழந்தையை ஏமாற்றும் பொழுது என்ன செய்ய முடியும்? ஆனால் எதுவாக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் வெளிவந்துதானே ஆக வேண்டும். என்றாவது ஒரு நாள் இது எல்லோருக்கும் தெரிந்துதானே ஆக வேண்டும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இது உனக்கு தெரிய வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள் மிகப்பெரிய தெளிவை உனக்கு கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கிறது எனும் பொழுது அந்த நொடியிலேயே அதை நீ அனுபவித்துக்கொள். மீண்டும் அது எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? என் பிள்ளையே, இங்கு பல பேரும் தனக்கு கிடைக்கின்ற சந்தோஷமான தருணங்களை விட்டுவிட்டு அதன் பிறகு நமக்கு எங்கே சந்தோஷம் என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அம்மா என்ன சொல்கிறேன் என்று புரியவில்லையா? என் குழந்தையே, சிலருக்கு உற்சாகமாக இருக்கும் பொழுது ஒரு கூட்டத்தில் அத்தனை பேரும் தன்னுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது, ஆடலும் பாடலும் நடக்கும் பொழுது தனக்கும் ஆட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அவர்களின் கால்களும் அங்கே தாளமிட்டு கொண்டிருக்கும். ஆனால் அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவார்கள்.
அப்படி கட்டுப்படுத்தி படுத்தியே வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் அவர்கள் இருந்து விடுகிறார்கள். அதுதான் உண்மை. உனக்கு எது சரியெடுபடுகின்றதோ அந்த விஷயத்தினால் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது எனும் பட்சத்தில் அதை நீ தைரியமாக துணிந்து செய்யலாம். அதனால் யாருக்கும் எந்த பாதிப்புகளும் இல்லை அல்லவா? நீ சிரிப்பதனால் யாருக்கும் கவலை இல்லை அல்லவா? இதுவெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒரு சில பாடங்கள்தான். யார் உன்னை அந்த நேரத்தில் அங்கீகரிக்கின்றார்களோ, யார் உன்னை ஊக்குவிக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையில் உன் மீது அக்கறை கொண்டவர்கள். இதற்கு இதையெல்லாம் செய்கிறார்கள், இத்தனை பேர் முன்னிலையில் ஏன் இவர்கள் இது போன்று நடந்து கொள்கிறார்கள் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அவர்கள் உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். ஒருபோதும் உனக்கு நல்லதை செய்ய முன்வராதவர்கள். இவர்களின் பேச்சுக்கா நீ அங்கே மதிப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையே, உனக்கு ஒரு விஷயம் சந்தோஷத்தை கொடுக்கிறது, உன்னுடைய உடல்நிலையில் பல மாற்றங்களை கொண்டு வருகிறது என்றால் நிச்சயமாக அதை செய்வதில் எந்த தவறும் இல்லை. என்ன நினைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் நீ சரியாக உணர வேண்டிய தருணம் இது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனியும் இந்த விஷயத்தை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்திக்கொள். எங்கேயும் தயக்கம் காட்டினாயானால் அந்த மகிழ்ச்சி அத்தோடு நின்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உனக்கு கொடுப்பதை உன்னால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று உணர வேண்டும். வராகியின் அன்பினால் இந்த விடியல் உனக்கு வெற்றி விடியலாக கிடைத்திருக்கும் பொழுது இனிமேல் எதற்கும் கலங்காமல் உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள முன்னேறி சென்று கொண்டே இரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.